எத்திசை முனிவர் தேவே, எத்திசை முனிவர் தேவர் எந்தனை பற்றி நிற்க சித்தமாய் கைலைநாதன் சிவபெருமான் சடல் இருந்தேன். அக்கியா அத்தியா கெங்கையவள் பாரினில் எந்தனை தோற்க சித்தமாய் கொலிவாய் நாடி திருமால் வருகின்றேன்.
அப்படியே அட்டா உட்காரு உட்காந்து உட்காந்து.
சீதாராம் மாதவ
அவன் எடுப்பு
வாயை மூடு.
மட்டை அப்புறம் கும்மிளி பிடிச்சிப்பாங்களா? கம்மியாச்சு. அப்புறம் எங்கடா கும்மிளிக்குது? கும்மிளி பிடி.
வாங்க.
அங்க பாரு.
ஏ கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
உன் மச்சின் எங்கடா? உன் மச்சின் நாளைக்கு ஐநூறு ரூபாய் இருக்கு.
அவன் கட்டணம் வச்சுக்கிறான். ஆனா எங்கடா நக்கறியோ கோவிந்தா கோவிந்தா.
ஏ எங்கடா இருக்கிறியோ கோவிந்தா கோவிந்தா.
ஆனா செருப்படி மலையாளே கோவிந்தா.
அட திருப்பதி மலையானே
கோவிந்தா கோவிந்தா.
ஆனா அருடா பன்னிக்கறிய கோவிந்தா கோவிந்தா.
போடா படிச்சுனா
நீ சலத்த மனவாழ்றா கோவிந்தா கோவிந்தா.
கம்முனு இரு.
ஏ ஜானகி மணாளா கோவிந்தா கோவிந்தா.
எனக்கு வாராத விளையாடா கோவிந்தா கோவிந்தா.
இவனுக்கு வந்து விட்டு போகணுமாடா கோவிந்தா கோவிந்தா.
எனக்கு தீராத விளையாடா கோவிந்தா கோவிந்தா.
இவனுக்கு தீராத இருக்கிறமாடா கோவிந்தா கோவிந்தா.
புறத்தை நீயே சொல்லி விடுறா பாப்பா.
போடா கலர் போடா. இல்ல கலர்.
வா அப்படி வா.
ஏ கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஏய் மாதவா, என்னடா பெண்ணாத்துறீங்க?
ஐயா நாங்க உசுரை கொடுத்த சாமிக்கு எங்க மசுரை கொடுக்க போறோம்.
ஏ பிரியா வர, ஏ தாளக்காரன் ரெண்டு பேரும் வா, மத்தாளக்காரன் போயிட்டு வரணும்.
ஓ ஓய் ஆ எங்க போறோம்? எங்கடா போறப்பா?
ஏ வாடா.
ஆ
என்ன வாடா. என்ன என்ன கொடுத்த சாமிக்கு?
உசுரை கொடுத்த சாமிக்கு எங்க மசுரை கொடுக்க போறோம்.
உயிரை கொடுத்த சாமிக்கு மசரம் கொடுக்க போறீங்க.
ஆமா ஆமா
ஏன் உயிரை கொடுத்த சாமிக்கு உயிரே கொடுக்கறது?
ஏய் யாரு?
எப்படிடாப்பா இத கொடுத்தா முளைச்சுக்கோ, அதை கொடுத்தா வருமா?
ஓ, முளைக்கின்றதுனாலதான் மொட்டை அடிக்கிறீங்க.
ஆமா.
இல்லைன்னா மொட்டை அடிக்க மாட்டீங்க. இந்த மாரியாயா கெங்க மாரியாயா சோறு அள்ளி தங்குற மாதிரி ஒரு பய பொங்க வைக்க போக மாட்டீங்க.
ஏய்
ஆமா ஆமா ஆமா.
வப்புமா? நாங்க வப்புமா?
இதெல்லாம் எடுக்காதனால தான் பொங்கலை சுத்திட்டு வந்துடுறீங்க
ஏன் ஆச்சா?
ஆ
வீட்டுக்கு.
ஒரு அரிசி கூட பக்கத்துல போகாது.
ஆ ஆ
சரி, அது போனாலும் போகட்டும். இந்த உயிரை கண்டுபிடிச்சவன் யாரு?
யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியும்?
இந்த காத்து கருப்பா சிவப்பான்னு யாருக்கா தெரியுமா?
யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியாது? தெரியாது
தெரியாது தெரியாது
சரி, இந்த உடலில எத்தனாவது ஜென்மத்திலே இருக்குது இந்த காத்துன்னு யாருக்கா தெரியுமா?
தெரியாது தெரியாது.
கட்டைக்கு மட்டும் ஆயிரம் கண்டுபிடிச்சு வச்சிருக்கான்.
ஆமா
அறுபது நூறு எண்பது தொண்ணூறுன்னு.
ஆமா.
ஆனா கட்டைக்கு ஆயில் கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறானே, காத்துக்கு எவனாச்சும் ஆயில் கண்டுபிடிச்சு வச்சிருக்கானா?
இல்ல இல்லையே.
பிறக்கும் போது ஏதாவது கொண்டு வரானா?
ஆ
இல்ல போகும்போது ஏதாவது கொண்டு போறானா?
ஆ
இடையிலே வரக்கூடிய பொருள்
அப்பா
ஆ
எந்த மனிதனுக்கு எந்த நேரத்தில் எது நடக்கும் நடக்காது என்று யாருக்குமே தெரியாது.
தெரியாது.
தெரியாத உடல், தீவினை போக்கும் உடல், நன்மையை தீமையும் அறியக்கூடிய உடல், நாராயணன் செயல்பாடு என்றளவு சொல்லுவார்கள்.
ஆ ஆ உடல் ஆ
இது நால்வரும் போற்றுகின்ற உடலாக மாறுவதற்கு என்ன அருகதை வேண்டும்?
ஆ ஆ
நால்வரும் நல்லவன் சொல்லணும். அதுக்கு எப்படி இருந்தா நல்லவன் சொல்லுவாங்க?
ஆமா. எப்படி நான் சொல்லுவாங்க?
எப்படி இருந்தா சொல்லுவாங்க? சொல்ல நீதான்
அவங்க எது சொன்னாலும் ஏடா முடையா சொல்லணும்.
ஏடா மணிங்க சொன்னா நல்லவன். சரி, உன்னுடைய அறிவு கேட்டது அவ்வளவுதான்.
ஆ ஆ
சரி, அது போனால் போகட்டும். இதை கண்டுபிடிச்சது யாருக்குமே தெரியாது.
தெரியாது.
இந்த மரம்
இந்த மரம் தெரியாது
தெரியாது
எங்க இருந்து வந்தது யாருக்கா தெரியுமா?
யாருக்கு
தெரியாது.
இந்த கல்லு
தெரியாது
தெரியாது.
ஏன் இந்த விக்கிரகம் மூல மூலவர் அமைச்சிருக்கிறாங்கல்ல,
தெரியாது தெரியாது
தெரியாது.
அந்த கல் சிலை எங்க இருந்து வந்தது?
தெரியாது.
தெரியாது.
எந்த பொருளும் ஆகாயத்திலிருந்து வருதா?
இல்ல.
இந்த மாடு கன்று முதல் மாடு வரை ஏதாவது ஆகாயத்திலிருந்து வருது?
இல்ல.
எதுங்கிறது தான் வருது.
ஆமா.
இதே இடத்துல போட்டு விட்டா அது கொஞ்ச நாள் அழிந்து விடும்.
மக்கி போடு.
ஆமா,
எத்தனை ஜென்மங்கள் எடுத்த போதிலும் சரியே, இருக்கும் ஜென்மம் எது என்று சொல்லு.
சரி.
இதை மட்டும் ஒண்ணு சொல்லுங்கடா. இதாண்டா
அது தெரிஞ்சா அது தெரிஞ்சா இந்த வேஷத்தை நான் ஆட மாட்டேன். நான் எதுக்கு கெடிகார ஆட்டு உக்காந்து?
ஏய், எத்தனை ஜென்மங்கள் எடுத்த போதிலும் சரியே, இருக்கும் பொருள் அவர் சம்பாதித்த பெயர்
பெயர்,
என்ன பேரு?
சம்பாதிச்ச பேரு.
அங்க கை காட்டிட்டு இருக்கிறவர் யாரு?
நான் பள்ளிக்கூடம் போனா தானே தெரியும்.
அவர் யாருன்னு தெரியாதா?
எம்ஜிஆர் தெரியாதா?
அவருக்கு முன்ன இருந்தவர் யாரு?
அண்ணா
அவங்க எல்லாம் செத்து எவ்வளவு நாள் ஆகுது?
அதெல்லாம் எம்மாத்திரம் ஆகி போச்சு.
தெரியாது, எப்ப செத்தாரு
தந்தை பெரியார்லாம் எப்பேற்பட்ட ஆளு?
அவரெல்லாம் தெரியாது, நம்மளாம் பிறந்திருக்க மாட்டோம்.
இந்த உலகம் அழியும் வரையிலும் அவர் பேர் சொல்லுமா?
ஆமா,
ஆமா
எதனால சொல்லு சொல்லு. எத்தனை எத்தனையோ அரசியல்வாதிகள் வந்துட்டு போயிட்டாங்க அந்த நாட்டுல,
அவர் பேரும் புகழோட இருந்து
ஆமா
ஆமா
எத்தனையோ தலைவர்கள் எல்லாம் மாண்டிருக்காங்க.
ஆ
ஆமா
ஆனா அந்த பேரும் புகழும் இன்னார் இன்னதை செய்தார்,
ஆமா
ஆ
இவரால் இது நடந்தது அப்படி என்று யாருக்கா தெரியுமா?
ஆமா,
தெரியாது.
இப்ப மறக்க முடியாத ஒரு சொல் எது என்று கேட்டால் அவர் சம்பாதித்த பெயர் தான்.
ஆமா,
இவர் சம்பாதிச்ச சொத்து சோகம் கோடிக்கணக்கில் அந்த ஊரே எண்ணித்தான்
என்ன அப்படி காட்டு
ஆ
அப்படின்னு சொன்னா கூட இது பேர் சொல்லாது.
ஆ
சொல்ல சொல்ல
யார் என்ன சம்பாதிச்சாங்களோ அந்த பொருள் தான்.
ஆமா,
அடக்கமே பொண்ணு ஆயிரத்தின் ஒருவனே நன்மையாய் வீட்டுக்குமோ.
ஆயிரத்தில் ஒருவனை
அந்த வீட்டுக்கு நன்மையாய் விந்துட்டீங்க.
ஆ ஆமா,
நால்வரும் போற்றுகின்ற மங்கையா வரணுமா? ஒரு வீட்டுல நாலு பேர் இருப்பாங்க.
ஆ
அந்த வீட்டுக்கு அந்த மருமோ நாலு பேருக்கு தட்டியும் கழுவணும், நாலு பேருக்கு வஸ்திரமும் துவைச்சு போடணும்,
கவனியா இது பாருங்க.
துவைச்சு போடணும்.
நாலு பேர் கேட்கறப்ப சாப்பாடு தரணும், மனம் கோணாமல் தரணுமா?
ஆமா ஆமா.
அப்படி கொடுத்தால் அந்த மங்கை மகராசி என்று சொல்வார்கள்.
இப்ப இருக்கிற பொம்பளைட்டில
கல்யாணம் பண்ணிட்டு வந்து மூணாவது வாடகை குடும்பம் தனியா போகும் போயிடுவான்.
தனியா போயிடுவோம்.
ஏய், அக்காலத்தில் ஒரு பழமொழி சொல்லி இருக்கிறாங்க, ஒன்னா இருந்து கெட்டு போனவங்க கிடையாது, வேறையா போய் வாழ்ந்தவங்க கிடையாது.
ஆ ஆ ஆ
வேறையா போய் விட்டால் ஒரு தொடப்பூச்சி கிடந்தாலும் நீ தான் எடுத்து வைக்கணும்.
ஆமா,
என்ன எடுத்து வைக்கணும்?
நீதான் எடுத்து வைக்கணும்.
ஒரு பாத்திரம் துலக்காமல் இருந்தாலும் நீ தான் எடுத்து துலக்கணும்.
நீதான் எடுத்து வைக்கணும். ஆமா,
ஆனா ஒன்னா இருக்கும்போது ஜாலியா இருந்துடலாம்.
ஆ
காட்டுக்கு வேலைக்கு போடுவேன், வீட்டுல இருக்கிறவங்க செய்வாங்க, அந்த சாப்பாடு போட்டு வச்சா சாப்பிட்டு தூங்கிடுவேன். ஆனா எல்லா வேலையும் காட்டு வேலையும் நீ தான் செய்யணும், வீட்டு வேலையும் நீ தான்
நீதான்
யார் யார்
செய்யணும்.
செய்யணும்.
தொந்தரவு எது தெரியுமா?
ஆ
யார் காட்டு?
தனிமையில் இருப்பதான் தொந்தரவு.
ஆமா ஆமா
ஒன்னா இருக்கிற தொந்தரவு கிடையாது.
ஆமா
மக்கள் கூடியினால் மகேஸ்வரன் கூட்டம் என்று சொல்லுவார்கள்.
ஆமா
மகாமாரி அம்மனுக்கு மகத்துவம் கிடைக்குமா?
ஆ
ஆலய வழிபாடு நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம்.
ஆ
கருவறை கூட கண்ட அந்த சிப்பி என்று சொல்லக்கூடிய தேவகோமானுடைய அம்சத்திலே வந்த கம்மாளம் தான் இந்த சாமிக்கு இந்த ஆயுதம், இந்த முகம்.
ஆ ஆ ஆ ஆமா
இது சூளம் வச்சிருக்குது, இது வேலு வச்சிருக்குது, அங்குசம் வச்சிருக்குது, பாலு வச்சிருக்குது, ஈட்டி வச்சிருக்குதுன்னு அதை காட்டக்கூடிய கம்மாளன் ஆசாரி.
ஆமா ஆமா ஆமா
கம்மாளன்னா சிலருக்கு புரியாது. அவன் இந்த அம்மனுக்கு முகம் வடிவு தெரியும் போது தம் அம்மனுடைய நெஞ்சு மேல உக்காந்து நேரா இவன் மூக்க நேரா வச்சுதான் அம்மனுக்கு முகம் செதுக்குவான்.
ஆ ஆ ஆமா
அப்ப ரவ கூட பினிஷிங்க வராத இருக்குமா?
ஆமா ஆ
ஒரு பரம் இருக்க மாட்டான். நாம சாமியை வச்சு கும்பிடுற சாமியை அவன் மேல உக்காந்துக்கிட்டு காலை வச்சுக்கிட்டு செய்யறானே அப்படின்னு செய்யக்கூடாதான்.
அப்படி நினைக்க கூடாதான்.
ஆ
கருவறையில் சக்தி எதற்காக கொடுக்கிறது?
எதுக்குங்க?
இந்த மக்கள் அத்தனை பேரும் கூடினாலும் சக்தி கூடும்.
ஆமா.
இல்லைன்னா சக்தி இல்லை, ஒண்ணு இல்லை, அதுவும் கல்லுதான்.
ஆமா.
இந்த கங்கமாரி ஆகி இத்தனை வருஷம் ஆலய ஏற்பாடு இல்லாம இருந்தது.
ஆ
இப்ப கட்டி கும்பாபிஷேகம் போட்டாங்களே, யாரால அந்த அம்மனுக்கு புகை கிடைச்சது?
எல்லாம் மக்களால தான்.
இந்த மக்கள் இல்லை என்றால் மகேந்திரன் கிடையாது.
ஆமா.
எது?
மக்கள் எல்லாம் மகேஸ்வரன் இல்லை.
இந்த மண்ணு ஜெயித்து வாங்கி இருக்காதான்.
ஆமா.
மக்கள் வாட்டி விவசாயம் பண்ணாதான் நிலம் பயிரிடும்.
ஆமா.
இல்ல நிலமே வந்துட்டா பயிர் வந்துருமா?
வராது ஆமா.
வராது. இல்ல. அப்ப யார் இதுல பெரியவங்க?
மக்கள் தான்.
இது மக்கள் தான் பெரியவர்.
ஆமா.
காட்டும் பொருளே கண்ணுக்கு இமையே.
இமையே.
நம் கண்ணை எப்படி இமையாக பார்த்துக் கொள்கிறோமோ, ஒரு தூசி பட்டா மூடுறோமோ, அப்படி காக்கும் பொருளே கண்ணுக்கு இமையே, உச்சதமா மங்கையே, உருவத்தில்
ஆ ஆ
கையெடு பாப்போம்.
நங்கையே, உடல் மாறியாக வந்தாயே,
ஆ
பாப்பா
ஆ
எங்கள் உருவத்தில் சொச்சம் இல்லாமல் காட்ட வேண்டும் அப்படி என்று மகமாரி அம்மனை வணங்குகின்றார்கள்.
காட்ட வேண்டும். ஆ
மகமாரி மந்தையில் இருக்கக்கூடியவர்.
ஆமா.
ஒரு பெண்ணானவர் கெஸ்பத்தியா இருந்தா, மாசமா இருந்தா தான் உங்களுக்கு புரியும்.
ஆ ஆமா.
மாசமா இருக்கிற பொண்டாட்டி அடிச்சு பாரு, என் வாத்து மேல நீ எந்த பொண்டாட்டியும் காட்டுவாள பாரு.
ஆ ஆ
எனக்கு எதானாலும் என் குழந்தைக்கு எதாவது ஆகக்கூடாது, ஒரு கழிச்சு ஒரு கழிச்சு கட்டுவாங்க.
கையெடு பாப்பா.
ஆமா.
அப்படி மகமாரி மந்தியில அமர்ந்து மக்களுக்கும் மாடுகண்களுக்கும்
பாப்பா
ஆமா.
எவ்விதமான குறைபாடு இல்லாமல் படிக்கு சீரும் சிறப்போடும் காத்து அருள் வாழ்த்து வரக்கூடியவர் அந்த மகமாரி அம்மனுக்கும் கும்பாபிஷேகம்.
ஆ ஆமா.
இந்த பூமிகாரகன் புண்ணிய நாயகன் உழை கொடுக்கார் விலை கொடுக்கார் என்னன்னு சொல்லு.
ஆ ஆ அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அட படா முட்டாள், தொப்புள் கொடி வையே திறந்திடு வழியே.
ஆ
இந்த தொப்புள் கொடியிலிருந்து தான் அத்தனை ஜீவராசிகளும் வருது.
ஆமா.
ஆ மாடு கன்று முதல் மாட வரை தொப்புளுக்கு தான் உணர்ச்சி.
ஆ ஆமா.
தொப்புள் கொடிக்கு இருந்தா இந்த உணர்ச்சி பொருள் எல்லாமே வருது.
வருது.
இந்த தொப்புள் கொடிக்கு உறுதியவன் யார்? கணபதி.
கணபதி.
எது?
கணபதி.
அதனாலதான் நீ காரியம் பண்ணாலும் கணபதி வச்சு கும்பிடுறான்.
ஆமா.
கல்யாணம் பண்ணாலும் வயசுக்கு வந்தாலும் எதுக்கு வந்தாலும் மற்ற சாமிக்கு எல்லாம் ஒரு ஒரு தேதியில் தான் விசேஷம்.
காரியம் பண்ணாலும் கணபதியா? ஆமா.
ஒவ்வொரு சாமிக்கு ஒரு ஒரு மாசம்.
ஆமா.
ஆனா கணபதிக்கு மட்டும் என்ன, காலமெல்லாம் கணபதி எவனும் கும்பிடாம இருக்க மாட்டான்.
ஆமா.
தொப்புள் கொடியை துறந்திடு வழியே
ஏய்
வழியே
நன்மைக்கு விநாயகா நாள்தோறும் எனக்கு எவ்வித குறைபாடு இல்லாமல் பாதுகாக்க நீ வேண்டும்
உட்கார்த்த இப்படி கேமரா அப்படி திருப்பு
வேண்டும்.
அப்படி என்று கணபதியை மஞ்சள் பிள்ளையார பிடித்து தோத்திரம் செய்வாராம்.
ஆமா.
ஓம் சுக்லாம்பிரதனம் சசிவர்ணம் சர்வஜம் பிரசன்னவதனம் உமா பார்வதி பங்கையே கணபதியே நமஸ்தே. அப்படி சொல்லும் போது கணபதி மகிழ்ச்சி அடைவாராம். என்னன்னு கேட்டீங்கன்னா, கணபதிக்கு வந்து கொடுக்க மட்டும்தான் தெரியும்.
ஆ
எல்லா சாமியும் கண்ணியும் பயப்படுறாங்க.
ஆ
பிள்ளையார் கோயில பார்த்து யாருனாச்சும் பயந்த அப்படின்னு யாராலும் சொல்ல முடியுமா?
இல்லைங்க,
யாராவது பயந்துருக்கிறாங்கன்னா ஒரு நாளை கை தூக்க சொல்லு.
யாரும் பயப்பட மாட்டாங்க.
ஆனா அவர் கெடுக்க தெரியாது. அவருக்கு கெடுக்க தெரிஞ்சா இவங்க
ஆமா.
இப்படி திருப்பு.
பயப்படுவாங்க.
ஆமா.
கெடுக்க தெரியாதனால தான் பயப்படுறது கிடையாது.
ஆமா.
அப்பேற்பட்ட கணபதியை வணங்கி கை கொண்ட பலன் என்று சொல்லக்கூடிய கர்த்தனாய சிவபெருமானை வணங்கி சிவபெருமானுக்கு ஆடையிலே மங்கை
ஆ
ஆ வை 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 வை.
அவசரத்தில் நங்கை ஆடையிலே மங்கை அவசரத்தில் மங்கை என்னன்னு சொல்லு.
எனக்கு தெரியாது.
ஆ?
எனக்கு
ஆடையிலே மங்கை என்றால் சரிபாதம் பெற்றவன் உமையவன்.
உமையவர்.
அவசரத்தில் மங்கை என்றால் சிரபாதில் இருக்கக்கூடியவன்.
ஆ
இந்த கங்காதேவி சிரத்திலே இருக்கிறார். இந்த பதினாலு லோகங்களும் இந்த மனிதர் யாவற்றமானவர்களுக்கும் ஜலம் இல்லை என்றால் இந்த உயிர் கிடையாது.
ஓய் கங்கா. ஆமா ஆமா, எங்க வராது.
எங்கிருந்து வந்து உயிர்? ஜலம் இல்லை என்றால் வராது. கங்கை அம்மனை வணங்கினால் சிறப்புற்றுவன் என்று சொல்வார்கள்.
ஆ ஆ
அப்பேற்பட்ட கங்கை அம்மனை வணங்கி சிறப்பான முறையில் நல்ல விதமான வழிபாடு செய்வதற்காக வேண்டி நால்வரும் போற்றுகின்ற இந்த நாராயணன் சபையிலேயே நான் வந்திருக்கின்றேனே, நான் யார் என்று விவரம் புரியாமல் நீ நீங்க எதுக்கு வந்தீங்க?
ஆ ஆ ஆ சொல்லு சொல்லு சாமி, சொல்லு சாமி, நீ சொல்லு சாமி, நீ சொல்லு சாமி.
நீங்க எதுக்கு வந்தீங்க? ஆ, சரி. ஆ, திருப்பதி திருப்பதி திருமலை. இப்போது புரிந்து கொண்டாயா?
ஆ முறையாளி சாஸ்திரி அச்சுதன் முச்சுதன் ஆ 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
ஹரிஹரி முரகரி அன்பு சாத்தரி அச்சுதான் முத்துதான் வஜ்ராயுதன் பாண்டவதூதன் பக்தவச்சலன் பரந்தாமன் நந்தநந்தனன் மதுசூதனன் வெங்கடராமன் வேணுகோபாலன் ஜானகி மனோகரன் சங்கு சக்கரன் சீதரன் துளசீதரன் பட்டவர்ணன் கார்வர்ணன் வர்ணாஜயனன் ஏஜாஜயனன் துளசிமார்வன் லட்சுமி சமேதன் நாராயணன்.
ஆ ஆ ஆமா ஆ ஆ கோவிந்தா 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 கோவிந்தா. முடி வாடா, முடி வாடா, முடி வாடா, முடி வாடா, முடி வாடா, முடி வாடா. வாடா, வாடாங்க, வாடாங்க. ஐயா, உட்காரு முடி, உட்காரு முடி, முடி பார், முடி பார், முடி பார், முடி பார். சாமி, வந்ததே வந்த, வந்ததே வந்துட்டேன்.
ஆமா.
ஏன் முடி குடி, என் புள்ள மாதிரி, என் பொண்டாட்டி மாதிரி, மூணு எடுத்துட்டு போ.
ஏய், புடி, புடி வர்றா.
வீட்டுக்கு தூரம் இப்ப மூணு நாள் நீ வந்து சாமி காலில் கும்பிடுற அதே வந்து
நக்கர நாய்க்கு செக்குக்கு சிவாலிங்கத்துக்கு வித்தியாசம் தெரியாதான்.
தெரியாதா?
சாமி,
அது செக்கா இருந்தா சிவலிங்கமா இருந்தா நாய்க்கு தேவைன்னு தின்னது அது எங்க இருந்தா நக்க வேண்டியதான்.
ஆ என்ன பச
சாமி, திருப்பதி வரதுக்கு என்கிட்ட காசு இல்ல.
காசு இல்ல, நீ வந்ததே வந்த, நீ மூணு மயிறு எடுத்துட்டு போ.
உயிரை கொடுத்த சாமிக்கு மயிரை கொடுக்கலான்னு இருக்கிறோம். நீ வந்ததே வந்த, இந்த மயிரை பூரா எடுத்துட்டு போ.
பாபா நேரில் வந்து விட்டாய். கையில மடியில காசு கிடையாது.
ஆமா
ஆண்ட காசுல தெரு குடிச்ச காலி பண்ணிடுறோம்.
ஆமா
அதனால் என்னிடத்துல காசு கிடையாது.
ஆமா முடியல.
திருப்பதி வர முடியவில்லை. உன் காணிக்கை தருகின்றேன், நீ வந்த இடத்துல எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்ற.
ஆமா ஆமா
தப்பு கிடையாது. உன் எண்ணத்தை நான் பாராட்டுகிறேன். என்ன பாராட்டுறேன்?
என்னத்த
எண்ணத்தை உன் எண்ணத்தை நான் பாராட்டுறேன்.
சரி.
பையில கிடந்த தேங்காய் எடுத்து எதிர் இருந்த பிள்ளையார் குறைச்சான.
ஆமா, எதுல இருந்த புள்ளையா இருக்கு?
இவன் தேங்காய் வாங்கி உடைக்கிறியா? அப்படி நான் வந்த இடத்துல திருமட்டை அடிக்க வேண்டும்.
ஏங்க ஏங்க இவன் ஒரு ராமம்,
இது ஒரு ராமோ, அது ஒரு ராமோ.
இந்த ராமத்து
என்னடா நாக இது?
இந்த ராமத்துக்கு ஒரு
பெருமை உங்களுக்கு தெரியாது,
ஏய்
அர்த்தம் இருக்குது.
இந்த ராமத்து பெருமை உங்களுக்கு தெரியாது.
என்ன அர்த்தம்? ஏய் சொல்லு,
இது பூரா தான் ஊரை ஏமாத்துற ராமம்.
எப்படி அது?
எப்படி தெரியுமா? அட கடம்பட்டி உடம்பட்டி உடம்பை காப்பாத்து, அட கடம்பட்டி உடம்பட்டி உடம்பை காப்பாத்து, கடைக்காரன் வந்து கேட்டா ராமத்தை சாத்து, கடைக்காரன் வந்து கேட்டா ராமத்தை ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ராம.
ஆறுடா ஆறுடா ராமா, யாருடா ஐம்பத்தஞ்சாயிரம்?
உங்களுக்கு
இந்த நாமம் அதுக்கு போற ராமமாடா இது. இது தீவினை போக்கும் நாமம் கிடையாது. இந்த நாமத்துக்கு அதுதானா சேரும்.
இது கடைக்காரன் ஏமாத்துற ராம.
அது ஒண்ணு மாரி பயலுக்கு அப்படித்தானா இருக்குது. ஏய், அது போனால் போகட்டும்.
போகட்டும்.
உன் மகனா மகனுக்கு நான் முடி காணிக்க வைக்க வேண்டும்.
ஆமா, இல்ல
வேற ஒண்ணும் கிடையாது. நான் இங்கே எடுக்க முடியாது. அட முட்டா, திருப்பதி சென்றால் திருப்பம் கிடைக்கும், திருமாலை கண்டால் பெருமை கிடைக்கும்.
கிடைக்கும் கிடைக்கும்.
ஏழு மலை மெரித்தால் இன்பத்துக்குரிய மண்டலேஸ்வரன் சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ஆசீர்வாதம் என்னாலும் கிடைக்கும்.
ஆமா,
ஏன் சனி பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும் உனக்கு தெரியாது. திருப்பதி மலையில இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது நவகிரகங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய இடம்.
இடம்
அதுல ஏழு கிரகம் மட்டும் திருப்பதியிலே இருக்கிறது, இரண்டு கிரகம் மட்டும் காலேஜில் இருக்கிறது.
இருக்கிறது. காளஹஸ்தி.
திருமலையிலே முதல் படியிலே அடி வைக்கும் போது காலையில சூரியன் உதயமானால் எப்படி வெயில் அடிக்கும்?
ஆ சம தக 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 தகன்னு வரும்.
சுள்ளுன்னு வரும்.
ஆமா.
அடேங்கப்பா இப்பேற்பட்ட வெயிலடாம்பா. அதே மாதிரி திருமலை முதல் படி மெரிக்கும் போது ஏங்கப்பா எம்மா வரண்டாம்பா. இப்படி நினைக்காத ஒரு மழை கூட மலை ஏறிக்க மாட்டான். அப்படி முதல் மலையிலே சூரியன், இரண்டாவது மலையிலே சந்திரன், மூன்றாவது மலையிலே செவ்வாய், நான்காவது மலையிலே அல்லவோ குரு பகவான், புதன், ஐந்தாவது மலையிலே குரு,
ஆ சந்திரன், செவ்வாய், குரு பகவான்,
குரு,
ஆறாவது மலை என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் கடந்து விட்டோம். ஏழாவது மலை திருப்பதி அடிசேத்திரம் என்று சொல்லக்கூடிய முதற் வாயர் படியிலே ஜலத்தை தாண்டி போகும்போது
ஆமா,
ஆ
முதற் படியிலே மண்டலத்துக்குரியவன்
ஆ
ஆமா,
மகேந்திர நவநாயகன் என்று சொல்லக்கூடிய இப்பேற்பட்ட தேவர் முதல் மானிடவர் யாவற்றமான பேர்களையும் பிடித்து ஆட்டோ ஆட்டி என்று ஆட்டி வைத்திருக்கிறாரே.
ஆ பேர்களும் ஆமா.
அப்பேற்பட்ட மண்டலேஸ்வரன் மல்லாந்த பாவனையாக படுத்திருக்கின்றார்.
ஆ மல்லாந்த
எங்க படுத்திருக்கிறார்?
மல்லாந்து பவனியம்.
பார்வதியா.
அதனால்தான் திருப்பதியில கால் கழுவிட்டு போறது திருமலையில.
ஆ ஆ
அதே மாதிரி சபரிமலையில போனீங்கன்னா அதிதேவதை என்று சொல்லக்கூடிய
ஆ ஆ
ஆமா,
இப்பேற்பட்ட தெய்வங்கள் அனைத்துக்கும் உண்மையான தேவிமார்கள் அனைவர்களும் அந்த பதினெட்டு படியில் இருக்கிறாங்க.
ஆ,
இருக்கிறாங்க.
ஒவ்வொருத்தர் தேவிமாரும் பதினெட்டு படியில் இருக்காங்க.
ஆ
அதனாலதான் சபரிமலையிலும் கால் கழுவிட்டு போறது.
ஆமா.
இது இடாமல் படிக்கு எத்தனையோ சேத்திரங்கள் இருக்கிறது.
ஆ
ஆமா,
இருக்கிறது.
பெரிய பெரிய கோயில்லாம் இருக்கு.
ஆ,
எங்கேயாவது வாயற்படி ஜலம் வருதா?
இல்ல.
வராது.
ஆமா.
அந்த படியை தாண்டினா ஏ பகவானே, ஏ நாராயணா, இந்த மண்டலத்துக்குரிய மல்லாந்த பவனியாக தீவினை செய்வதற்கு தீவினை கொடுப்பதும் நன்மை செய்வதற்கு நன்மை கொடுக்கவும் என் அருள் பார்வையிலிருந்து விசை பார்வையை மாற்றாமல் இருப்பதற்கு இந்த மானிடர் என்னையும் மதித்து தாண்டுகின்றார்.
ஆ கோவிந்தா. ஆ ஆ கொடுப்பதும் ஆ தாண்டுகின்றார்.
விசை பார்வை என்னையே உண்டான அவனை விட்டு விலகி சூரியன், சந்திரன், புதன், குரு, ஒன்னோடு சேர்ந்து ஐந்து பேர்கள் ஒன்றாக சேர்ந்து
ஏய் ஏய் சந்திரன், புதன், குரு, ஆ
ஆமா,
இவனுக்கு அருள் தருமாறு அருள் பார்க்க வேண்டும்.
ஆ
இவன் இன்று திருப்பதி வந்த காரணத்தினால் இவன் குடும்பத்தில் செல்வாக்கு திறக்க வேண்டும் அப்படி என்று பகவான் சொல்வானா.
ஆ ஆ ஆமா.
அப்படி பகவான் கண் விழித்து பார்ப்பாரா?
ஏய்
என்னடா ஒரு மானிடர் இப்பேற்பட்ட நவநாயகனை பார்த்து மதித்து வந்திருக்கின்றார் அப்படி என்று சொல்லுகின்றாரே, கண் விழித்து பார்த்தால் போதுமா?
ஏய்
போதுமா?
கவலை தீர்ந்து விடுமா?
ஆ
அதே மாதிரி சிவன் கோயிலுக்கு போனா நந்தி தெக்க முகமாக தான் திரும்பி நந்தி கும்பிடணும், வடக்கு முகம் திரும்பி கும்பிடாது.
ஏய்
நந்தீஸ்வரா பேரே நந்தீஸ்வரன் தான்.
ஆ
ஆ
நான் ஏராளமான துன்பத்தை அடைந்து விட்டேன், மனைவி பிள்ளைகளோடு தொழில் அடைந்து விட்டேன், எனக்கு ஒரு நல்வழி காட்டுவதற்கு அருள் புரிய வேண்டும் அப்படி என்று சாதிகுணமாக இருந்து நாம் வலது செவியை கொடுத்து சொல்லணும்.
ஆமா. ஏய் ஏய்
நந்திட்டு போகும்போது வலது செவியை கொடுத்து சொல்லணும்.
ஆ
அப்படி அந்த மூச்சு காத்தை நாசியிடமாக இருந்து சிவபெருமான் லிங்கத்திலே போய் அடிக்குவான்.
ஆ
மக்கட்டு கண் விழித்து பார்ப்பாராம்.
ஆ
அப்படி பரந்தாமன் என்று சொல்லக்கூடிய படியளக்கக்கூடியவர் கண் விழித்து பார்த்தால் நாம் செய்த பாவ வினங்கள் அனைத்தும் தோறும்.
ஆ
திருநீர் அணிந்தால் திருப்பம் கிடைக்கும், திருநாமம் போட்டால் எத்தனையும் நடக்கும்.
ஆமா.
இந்த உலகத்திலேயே நன்மையும் தீமையும் பார்ப்பதற்கு நாராயணன் ஒருவடி. அப்படி இருக்கின்ற காலத்தில் திருமட்டையும் அடித்தால் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வந்து நவகிரகங்கள் அந்த ஆட்சியிலே பெற்று உச்சம், நட்பு, பகை என்று சொல்லக்கூடிய அனுகிரகத்தை பிணைக்கி செல்வாக்கு திறன் பிறப்பதற்காக வேண்டி
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ
ஆ
திருமட்டை அடித்தார். ஒரு குழந்தையானது பிறக்கும் போது அறுபது நாளைக்கு முன்பதாக தலையில ஒரு துவாரம் இருக்கும்.
ஆமா. ஆ என்னதுங்க?
என்ன துவாரம் இருக்கா? குழந்தை பிறகுதுன்னு உச்சில ஒரு துவாரம் இருக்கும்.
ஆ ஆ
அறுபது நாள் பன்னி கூட உடஞ்சு பிற்பாடு தான் அந்த துவாரம் மூடும்.
மூடும்.
அப்போதுதான் அந்த குழந்தை யாருடைய திசையிலே பிறந்திருக்கின்றான்.
ஆ
இவன் சூரியன் திசை, சந்திரன், புதன், ராகு, கேது,
ஆ ஆமா
ஆ
சனி பகவான் திசை, இப்படி சொல்லுவார்களாம். அப்பேற்பட்ட திசையானது மறுவன் கிடைப்பதற்காக வேண்டிதான் திருப்பதி சென்று திருமட்டை அடித்து ஓர் இரவு தங்கியிருந்தால் கண்டிப்பாக இந்த அருவி கருவி என்று சொல்லக்கூடிய ஞான பயிற்சி உண்டாகும்.
ஆ ஆ
கேனல் கூட உனக்கு கெடுதி நினைக்க மாட்டார்.
ஆ
அப்பேற்பட்ட வார்த்தை கிடங்க. இதுகளெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றாயே. திருமட்டை எடுப்பதற்கு திருப்பதி வா, காசு வாங்காதே மொட்டை அடிச்சு அனுப்புறேன்.
ஆ ஏன் சாமி நீ வேற கையில கொடுத்தா காய்ச்சி வாங்க மாட்டாருவா. நீ சைடுல பையில வச்சுட்டு போ.
சரியில்ல.
இங்க வா.
ஓ
இப்ப இது என்ன ஊரு?
புறப்படா குடிச்சு.
ஒப்பட்டா குறிச்சி.
ம் ஆமா
ரெண்டு நாளா ஆட்டம் ஆடுறேன். சம்பளத்தோடைய போற நீ? சம்பளத்தோட தான் நான் போனேன்னு சொல்லு. எக்ஸ்ட்ரா எதுவும் வாங்கலையா? வாங்காதே போறேன். அப்படி தாண்டா அங்க இருக்கிறவனை என்ன சம்பளம் கொடுத்தாலும் மனிதனா பிறந்தவன் யாவற்றமார்களுக்கும் சரி, கோயிலும் சரி, கூத்தியாளுக்கும் சரி, கொடுத்தாதான் ஆசை, கொடுக்கவில்லை என்றால் ஆசை கிடையாது.
ஆ ஆமா ஆமா
ஆசை இல்லை.
ஆமா.
நீ கொடுக்காத கூத்தியாட்டம் ஒரு நாள் விட்டு போற, மூஞ்சி தூக்குவா.
ஆ
கோயில்ல போய் சாமி கும்பிடுவாது, பொருள் எதுவும் கொடுக்காத கும்பிட்டு பாரு, அந்த சாமி நிமிந்து பார்க்காத.
ஆ
எதனால சொல்லு?
யா ஆ
சாமியா நிமிந்து பார்க்காது. அர்ச்சகர் தட்டிலே காணிக்க போட்டா மணி நல்லா ஆட்டுவார்.
ஆமா
இல்லைன்னு வச்சுக்க இந்தா அப்படின்னு போட்டு விட்டுருவார்.
ஆ
இதுதான் வேலை. அது ஏன் தெரியுமா? காணிக்கை கொடுத்தால் கண்டிப்பா கிடைக்குமா.
ஆ
நீ நினைக்க நீ நினைச்சிட்டு போற சாமியை தேங்காய் உடைக்க சொல்லிச்சு, இல்ல அந்த சாமி அஞ்சு கும்பியா வச்சோம் போடுறான், இல்ல ஆட்டை வைக்க சொல்றதா?
ஆ ஆ
டேய், மக்களை சேர்த்து பார்ப்பதற்கு என்ன வழி?
ஆமா
ஆ
இப்ப ஒருத்த வீட்டுல சண்டை, அவன் வீட்டுல கல்யாணம் யாரும் போக மாட்டாங்க, ஒரு பத்து வீட்டுக்காரங்க போக மாட்டாங்க.
ஆமா
இப்ப கும்பியா வச்சாங்க மாதிரி ஆக்கி
ஆமா.
ஆ எல்லாம்
எல்லாரும் ஒன்னா நிப்பாங்க.
கும்பலா ஊர் ஜனமா வந்து நிற்கும்.
கும்பலா.
அதுல சண்டைக்காரன் வரா இருப்பானா?
அது எப்படி?
ஆஹா, எல்லாம் வருவாங்க.
மக்களை சேர்த்து பார்ப்பதற்கு தான் ஆலய வழிபாடு.
ஆ
ஆமா.
நூதனம் என்று சொல்லக்கூடியது. நூதனம் என்றால் சாமி கிட்ட கிடையாது.
ஆ.
இந்த மாதிரி இருக்கிற புள்ளிய இதுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேள்வி. இப்ப நம்ம சொன்னது ஏதாவது புரியுமா? இல்ல ஆட்டாரத்தை நன்மையா தீமையா தெரியுமா? கோயில் கும்பாபிஷேகம் போறதுனால நல்லது நடக்குமான்னு தெரியுமா? எதுவும் தெரியாது.
ஒன்னும் தெரியாது.
எதுவும் தெரியாது.
ஒரு ஆயிரம் பேர் ஐநூறு பேர் இருந்தாலும் சரி, ஏழு ஜென்மத்தில் மண்ணுக்கும் பெண்ணுக்கும் ஒருவர் துரோகம் செய்யாத ஒருவர் இருப்பார்.
ஆ ஆ
புண்ணிய பாதம் பெற்றால் நமக்கு பிணியெல்லாம் நீங்கி விடும்.
ஆ.
அப்படி ஒருத்தன் வரணுன்றதுக்காக தான் தெருக்கூத்து சாமி.